வணக்கம்ங்க. நீங்கள் ஐம்பத்தி நாலு லட்சம் பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக நம்ம Vel Realestate கொண்டு வந்திருக்க லேண்ட் பார்த்துக்கிட்டா பொள்ளாச்சியிலிருந்து ஜஸ்ட் ஏழே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க samathur ஏரியாவில் எழுபத்தி நாலு cent coconut farm ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஆழியார் பாசனங்க. வருஷத்தில் ஒன்பது மாதம் தண்ணி போகக்கூடிய லேண்டுங்க. அதுவும் தார் ரோட்லேருந்து வெறும் அஞ்சே மீட்டர் போனால் போதுங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. எப்பவுமே வாய்க்காலில் தண்ணி போகக்கூடிய சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குங்க. தோட்டத்தில் நாட்டு தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து ஜஸ்ட் பத்தே நிமிஷம் ட்ராவல் பண்ணால் போதுங்க, லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. தோட்டத்தை நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி வாழை மரம் இன்டர்காப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. எல்லா மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் மோட்டரை ஆன் பண்ணாலே போதுங்க, வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் இபி சர்வீஸு தோட்டத்தை வாங்கினதுக்கப்புறம் சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. பட் செப்பரேட் போர்வெல் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இந்த டாக்குமெண்ட் கிளியரன்ஸோட லோ பட்ஜெட்டில் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள நிறையா லேண்ட் இருக்குதுங்க. எந்த டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் தோட்டத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க குறைச்சி பேசிக்கலாம். இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம Vel Realestate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.